கத்தாரின் முயற்சியில் மத்திய கிழக்கில் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற வாய்ப்பு.
ப்ராப்பர்ட்டிஸ்ல இடம் வாங்கணும் அப்படின்னா ஒன்னு ரெண்டு இல்லைங்க, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, புதுக்கோட்டைன்னு 4 மாவட்டத்துல உங்களுக்கு எந்த மாவட்டத்துல வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்க வாங்கிக்கலாம். 999 கத்தாரி ரியால் பே பண்ணி உங்களுக்கான பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். திரையில தெரியிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, தீர விசாரிங்க, உங்களுக்கான இடத்த வாங்குங்க.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான உத்தியோகபூர்வ விண்ணப்பத்தை கத்தார் சமர்ப்பித்துள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா பிராந்தியத்தில் ஒலிம்பிக் போட்டியை நடத்தும் முதல் நாடாக வரலாறு படைக்கும் வாய்ப்பு கத்தாருக்கு கிடைக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு வெற்றிகரமாக நடத்திய கால்பந்து உலகக்கோப்பை மூலம் உலகத்தரத்தில் விளையாட்டு விழாக்களை ஏற்பாடு செய்யும் திறனை கத்தார் நிரூபித்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.